பொதுவாக ஆடி மாதத்தில் சுபகாரியங்களை செய்ய மாட்டாங்க. ஆனால் ஆடிப்பெருக்கு நாளில் மட்டும் நல்ல காரியங்கள், தொழில், வியாபாரம், திருமண பேச்சுவார்த்தைகள் தொடங்குவதை வழக்கமாகவே வச்சுருக்கிறாங்க. அதே போல் புதுசாக சொத்து வாங்குறது, புதுசாக பொருள் வாங்குவது இந்த நாளில் வாங்குவதை நிறைய பேர் பார்த்திங்கன்னா வழக்கமாகவே வச்சுட்டு வருவாங்க. பொதுவாக ஆடி மாதம்னு சொன்னாலே அம்மனுக்குரிய மாதங்க. அம்மன் கோவிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் தீ மிதிக்கிறது, கூழ் ஊற்றுவது, அக்னி சட்டி எடுப்பது போன்ற நேர்த்திக்கடங்க பக்தர்கள் செலுத்திட்டு வருவாங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாளுமே சிறப்பு வாய்ந்த நாள் தாங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் கிழமை, நட்சத்திரம், திதி போன்றவற்றோட அடிப்படையில் தாங்க சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. ஆனால் பதினெட்டு என்ற எண்ணிக்கையின் அடிப்படையில் கொண்டாடப்படக்கூடிய ஒரே விசேஷம் ஆடிப்பெருக்கு திருநாள் மட்டும்தாங்க. இந்த ஆடிப்பெருக்கு நாளில் நம்ம வீட்டில் எப்படி வழிபாடு செய்ய வேணும், ஆடிப்பெருக்கு வழிபடக்கூடிய நேரம் என்ன, தாலி சரடு மாற்றுவதற்கான நேரம் என்ன, ஆடிப்பெருக்கு நாளில் பெண்கள் தாலி சரடு மாற்றக்கூடிய நேரம் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிடத்தில் சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடம் இருந்து ஆலோசனை பெற வேணும்னாலும் சரிங்க, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிற இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. இந்த மாசத்துல அன்னை பராசக்தியை மட்டும் இல்லாமல் நீராக இருந்து மக்களை காக்கக்கூடிய காவேரி தாயையும் பக்தர்கள் வழிபட்டு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு திருநாள் தாங்க ஆடிப்பெருக்கு திருநாள். ஆடி மாசத்துல பதினெட்டாவது நாளில் வரக்கூடியதாங்க இந்த ஆடிப்பெருக்கு திருநாள். ஆடிப்பெருக்கு திருநாளை மக்கள் எல்லாமே பதினெட்டாம் பெருக்குன்னு கூட சொல்லுவாங்க. இந்த நாளுக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது, ஏன் இந்த நாளை மட்டும் மக்கள் இப்படி கொண்டாடி வழிபாடு செய்கிறாங்க? ஆன்மீகத்தில் மட்டும் இல்லாமல் இலக்கியத்திலுமே பதினெட்டு என்ற எண்ணுக்கு தனிச்சிறப்பு இருப்பது ஏன் அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேத்துக்கு இருக்குதுங்க. தமிழில் இருக்கக்கூடிய இலக்கிய நூல்களில் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா பதினெட்டு ஆகுங்க. அதே போல் புராணங்கள் பதினெட்டு, பாரத போர் நடைபெற்ற நாட்களும் பதினெட்டுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய அத்தியாயங்களும் பதினெட்டு, பகவத்கீதையில் இருக்கக்கூடிய பிரிவுகளும் பதினெட்டாகுங்க. சபரிமலையில் இருக்கக்கூடிய படிக்கட்டுகளுடைய எண்ணிக்கையும் பதினெட்டாகுங்க. கணங்கள் பதினெட்டு. இப்படி பதினெட்டு என்ற எண்ணுக்கு ஏராளமான சிறப்புகள் இருந்துட்டு தாங்க இருக்குது. அதனால தாங்க ஆடி மாசத்துல வரக்கூடிய பதினெட்டு என்ற நாளுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் தான் பாரத போர் முடிஞ்சு பாண்டவர்கள் வெற்றி பெற்றதாகவும் சொல்லப்படுது. பஞ்சபூதங்களில் முக்கியமானதாக சொல்லக்கூடியது நீர். நீர் இல்லாமல் எந்த உயிராலையுமே வாழ முடியாதுங்க. அனைத்து உயிர்களுக்குமே வேறாக இருக்கக்கூடியது நீர் தாங்க. அதனால தான் நீரை போற்றக்கூடிய வகையில், நீருக்கு நம்ம நன்றி தெரிவிக்கும் வகையில் ஆறுகள், குளங்கள் போன்ற நீர்நிலைகளுக்கு போய் நம்ம நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள் தாங்க ஆடிப்பெருக்கு திருநாள். மற்ற நாள்களில் வறண்டு கிடக்கக்கூடிய ஆறுகள் பார்த்திங்கன்னா ஆடிப்பெருக்கு நாளில் மட்டும் பொங்கி பெருகி வருவது வழக்கமாக இருந்துட்டு இருக்குதுங்க. அதனால தான் இந்த நாளில் எதை தொடங்கினாலுமே அது பல மடங்கு பெருகி நமக்கு நன்மையும் வெற்றியும் கொடுக்குங்க.
ஆறு நீரையும் மழையும் மட்டுமே ஒரு காலத்தில் நம்பி விவசாயமானது நடந்துட்டு இருந்துச்சு. அந்த சமயத்தில் ஆடி மாதம் விவசாய பணியை தொடங்கக்கூடிய விவசாயிகள் பார்த்திங்கன்னா நிலமகளையும் நீர்மகளையும் வணங்கிப்பிட்டு மண் செழிக்க வேணும், விவசாயம் செழித்து வளர வேணும், எங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்க வேணும்னு வேண்டி கொள்ளக்கூடிய நாள் தாங்க இந்த ஆடிப்பெருக்கு திருநாளாகும். இந்த ஆடிப்பெருக்கு நாளில் விவசாயிகள் இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடுவதை வழக்கமாகவே வச்சுருந்தாங்க. ஆடிப்பெருக்கு நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரைக்கு போய் அங்கு இலை போட்டு பல வகையான உணவுகளை வைத்து பழங்களை படைத்து தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்வாங்க. ஆற்றுக்கு பூக்களை தூவி வழிபாடு செய்வாங்க. திருமணமான புதுமண தம்பதிகள் போய் ஆற்று நீரில் தங்களுடைய திருமண மாலையை போட்டு திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேணும், சிறப்பாக அமைய வேணும்னு வேண்டிக் கொள்ளுவாங்க. அதே போல் ஆற்று நீர் பெருகி வருவதை போல் தங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து செல்வமும் பருகி வர வேணும்னு, தங்களுடைய வம்சமானது தழைத்து வளர வேணும்னு வேண்டிக் கொள்வாங்க. திருமணமான பெண்கள் பார்த்திங்கன்னா மூத்த சுமங்கலி பெண்கள் கையால் தாலி சரடு மாற்றிக்கொள்ளு அவர்களுடைய ஆசையை வாங்குவாங்க. ஆறு பக்கத்தில் இல்லைங்க, எங்களால் ஆற்றுல போய் இப்படி வழிபாடு செய்ய முடியாதவங்க நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் தண்ணீர் மோட்டார் இருந்துச்சுனாலும் சரிங்க, பைப் இருந்தாலும் சரிங்க, அதுக்கு சந்தனம் குங்குமம் தொட்டு வைக்க வேணுங்க. ஒரு சொம்பில் தண்ணீர் பிடிச்சி அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் பூ போட்டு பூஜை அறையில் போய் வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்யலாங்க. ஏதாவது இனிப்பு செய்து வைத்து கூட, இல்லைன்னா துள்ளு மாவு வெல்லம் கலந்து, இல்லைன்னா அப்படியே முடியாதவங்க பச்சரிசியில் வெல்லம் கலந்து கப்பரிசி செய்து வைத்து கூட நீங்கள் படைக்கலாங்க. என்ன பழம் கையில் இருக்குதோ அந்த பழத்தை வைத்து அது கூட வெற்றிலை பாக்கு பூ போன்றவற்றை வைத்து வீட்டில் இருக்கக்கூடிய இந்த தண்ணீரில் எழுந்தருளி எங்களுக்கு அருள் செய்ய வேணும்னு கங்கை காவிரி நதிகளை மனதில் நினைத்து கொண்டு நீங்கள் வேண்டிக்கிட்டு தங்களுடைய வாழ்க்கையில் நன்மை கிடைக்க வேணும்னு வேண்டிக்கிட்டு தாங்கள் தொடங்கக்கூடிய செயல்கள் முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்க வேணும்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் வழிபாடு வீட்டிலேயே செய்யலாங்க. ஆடிப்பெருக்கு திருநாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாளில் வருதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரையிலான நேரத்துலையுமே, காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையிலான இந்த இரண்டு நேரத்துலையும் உங்களுக்கு வசதியாக எந்த நேரப்படுதோ அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. நீங்கள் அன்றைய நாளில் காலை ஒன்பது நாற்பத்தஞ்சு வரை நவமி திதி இருக்குதுங்க. அதனால் வழிபாடு செய்யக்கூடியவங்க காலை ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரையிலான நேரத்துலையும், தாலி சரடு மாற்றிக்கொள்ள நினைக்கக்கூடியவங்க காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையிலான நேரத்திலையும் நீங்கள் தாலி சரடை மாற்றிக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. புதுசாக கல்யாணமான பெண்கள் ஆடிப்பெருக்கு நல்லா தாலி பெருக்கு போடக்கூடிய வழக்கம் இன்றளவுக்கு இருந்துட்டு தாங்க இருக்குது.
அதே போல் திருமணமான பெண்கள் ஆடிப்பெருக்கு நாளில் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு கழுத்தில் மஞ்சள் கயிறை கட்டி கொள்ளுவாங்க. திருமாங்கல்ய செயினில் போட்டிருந்தாலும் சரிங்க, கயிற்றில் போட்டாலும் சரிங்க, அவற்றை கழட்டி சுத்தம் செய்து நன்றாக துடைத்து விட்டு புதிய கயிறில் கோர்த்து பூஜைக்காக தயாராக வைத்து பொருள்களுடன் அம்பாளுடைய பாதத்தில் வைத்து வழிபட வேணுங்க. பூஜை முடிந்த பின்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த சுமங்கலி பெண்கள் கையிலையோ இல்லையா கணவரோட கையிலையோ கொடுத்து அந்த திருமாங்கல்யத்தை நீங்கள் போட்டுக்கலாங்க. இப்படி ஆடிப்பெருக்கு நாளில் தாலி கயிறு மாட்டிக்கொண்டாங்கன்னா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. காவிரி தாய்க்கு நன்றி செலுத்தக்கூடிய நாளாகத்தான் இந்த ஆடிப்பெருக்கு நாள் கொண்டாடப்படுது. தென்மேற்கு பருவ மழையால் அனைத்து ஏரிகளுமே குளங்களுமே ஆறுகளுமே நீரால் நிரம்பி வழியுமாங்க. இதைத்தாங்க ஆற்று பெருக்குன்னு சொல்லுவாங்க. இதனால் விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடிப்பெருக்கு நாளில் க கரும்பு, நெல் போன்றவற்றை விதைப்பாங்களாம். இந்த விதைச்சதை தை மாதத்தில் அறுவடை செய்வாங்களாம். இதற்காகத்தான் நதிகளை தெய்வமாக போற்றி மகிழ்ந்து பூஜைகள் செய்து அதற்கு பின்னாடி உழவு வேலையை தொடங்குவாங்களாம் விவசாயிங்க. இதனால தாங்க ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு ஒரு பழமொழியே வந்ததாக சொல்லப்படுது. இந்த விழா தமிழ் பண்பாட்டில் சிறப்பு வாய்ந்த பண்டிகையில் ஒன்றுன்னு சொல்லலாங்க. மக்கள் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரையில் கூடி ஒன்றாக நின்று அங்கிருந்து வரக்கூடிய ஆற்று நீரை கண்டு மகிழ்ச்சி அடைவாங்களாம். அன்றைய நாளில் மக்கள் ஆற்றங்கரையில் குளிச்சுட்டு ஆற்றங்கரையில் பூஜை செய்வதற்கு ஒரு இடத்தை பிடிச்சு அந்த இடத்த பசு சாணத்தால் மொழுகி சுத்தம் செய்து அதற்கு மேலே வாழை இலையை விரித்து அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வாங்க. மேலுமே வழிபாட்டில் வெற்றிலை, பாக்கு, எலுமிச்சை பழம் படைத்து ஊதுபத்தி, கற்பூரம் போன்றவற்றை காட்டி வழிபாடு செய்வாங்க. எப்பவுமே தங்களுக்கு தடங்கள் இல்லாத விவசாயம் வேண்டி நீருக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமாக வாழை மட்டையில் விளக்கு ஏற்றி வைத்து அந்த விளக்கை எடுத்துகிட்டு போய் ஆற்றில் விடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நிறைய வகை உணவு வகைகளை சமைச்சிட்டு வந்து ஆற்றங்கரையில் குடும்பத்தோடு நண்பர்களோடு உட்கார்ந்து அந்த உணவை ஒருவருக்கொருவர் பரிமாறி மகிழ்ச்சியோடு சாப்பிடுவாங்க. புதுசாக திருமணமானவங்க ஆடிப்பெருக்கு நாளில் தங்களுடைய தாலியில் இருக்கக்கூடிய மஞ்சள் கயிறை எடுத்துட்டு புதுசாக மஞ்சள் கயிறை தங்களுடைய கணவன் கையால் மாற்றிக்குவாங்க. இதன் மூலமாக அவங்களது மாங்கல்ய பாக்கியமானது நீடிக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கை சீராக சிறப்பாகவும் அமையுங்க. திருமணமாகாத பெண்கள் அம்மனை வேண்டிட்டு மஞ்சள் கயிறை கட்டி கொள்ளுவாங்களாம். இப்படி செய்வதன் மூலமாக அடுத்த ஆடி மாதத்துக்குள்ள அவங்களுக்கு திருமணமானது நிச்சயமாகுங்க. இல்லைன்னா ஒரு நல்ல வாழ்க்கை துணை அவங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே போல் திருச்சி திருவரங்கத்தில் புகழ்பெற்ற அம்மா மண்டபம் படித்துறையில் காவிரிக்கு சீர்கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியானது வெகு விமர்சையாக நடைபெறுங்க.
ஆடிப்பெருக்கு நாளில் திருவரங்கம் கோவிலில் இருந்து உற்சவர் நம்பெருமாள் புறப்பட்டு அம்மா மண்டபம் படித்துறைக்கு தங்க பல்லாக்கில் எழுந்தருளுவாங்கன்னு சொல்லலாங்க. அங்கே சாமிக்கு திருமஞ்சனம் நடக்குங்க. மாலை வரைக்கும் பெருமாள் அங்கு எழுந்தருளி இருப்பாருங்க. பெருமாளோடுக்கு சீதனமாக தாலி பொட்டு, பட்டு மற்றும் மங்கள பொருட்கள் ஆற்றில் விடப்படுங்க. தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா நீர்நிலை பகுதியிலுமே அமைந்திருக்கக்கூடிய எல்லா கோவில்களிலுமே அன்றைய நாளில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படும். நாமக்கல் மற்றும் சேலம் மாவட்டத்தில் ஆடிப்பெருக்கு நாளில் கொல்லிமலை சென்று அங்கே இருக்கக்கூடிய ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியில் குளிச்சுக்கிட்டே அரப்பளீஸ்வரரை வ வணங்குவது வழக்கமாகுங்க. பழங்காலம் போல தற்போது எல்லா ஆறுகளிலுமே நீர் பெருக்கெடுத்து ஓடுவது இல்லைங்க. இந்த நாளில் காவிரி போன்ற சில ஆறுகளில் மட்டுமே அணைகள் திறக்கப்பட்டு நீரானது பெருக்கெடுத்து ஓடுதுங்க. இந்த வருஷம் ஆடிப்பெருக்கு விழா வருகிற ஞாயிற்றுக்கிழமை மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய நாளில் கொண்டாடப்படுதுங்க. இந்த பதிவில் ஆடிப்பெருக்கு நாளில் நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேணும், ஆடிப்பெருக்கு நாளில் தாலி சரடு மாற்றுவதற்கு ஏற்ற நேரம் என்ன என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சிருப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் ஆடிப்பெருக்கு நாளில் எப்படி வழிபாடு செய்வீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.